ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னவரிடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகின்றது. சூழ்நிலை காரணமாக பிரிந்த உறவு மனம் மாறி உன்னை தேடி வரப்போகின்றது. நீ அனுதினமும் என்னிடம் வேண்டிக் கொள்வது, என்னவரை இப்பொழுது பிரிந்து நான் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றேன் முருகனப்பா, என்னவரை எப்படியாவது என்னிடம் கொண்டு வந்து சேருங்கள், எனக்கான நிம்மதியை தாருங்கள் முருகனப்பா என்று தானே வேண்டினாய் தங்கமே. நீ இவ்வளவு அன்பு அவர் மீது வைத்திருக்கும் போது நான் எப்படி உங்களை பிரிப்பேன்? ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக, மன கசப்பு காரணமாக, கருத்து வேறுபாடு காரணமாக இந்த உறவு தற்காலிகமாகத்தான் பிரிந்து உள்ளது. நிரந்தரமாக பிரிய உன் அப்பா நான் என்றுமே விடமாட்டேன் தங்கமே. பிரிவதற்கு முன்பு நீ அவரை பிரிந்து இவ்வளவு வருத்தப்படுவாய் என்று நீயே எதிர்பார்க்கவில்லை. ஆனால் பிரிந்ததற்கு பிறகு ஒருவருக்கு ஒருவர் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீர்கள் என்பது தெல்ல தெளிவாக புரிகின்றது தங்கமே. இவ்வளவு அன்பையும் நேசத்தையும் வைத்திருக்கும் உங்களை நிச்சயமாக நான் சேர்த்து வைக்கத்தான் போகின்றேன். நீங்கள் இருவரும் சந்தோஷமாக பல வருடம் வாழப் போகிறீர்கள். உன்னுடைய எதிர்காலம் நிச்சயமாக சிறப்பாக மாறப்போகின்றது. இன்றைய சூழ்நிலையை மனதில் வைத்து கொண்டு நீ எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே தங்கமே. இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறவிருக்கின்றது. அனைவரும் முன்னிலையிலும் நீங்கள் சீரும் சிறப்புமாய் சிறப்பாக வாழப்போகிறீர்கள். இது இந்த முருகன் அப்பாவின் சத்திய வாக்கு. அவரே மனமாறி உன்னை தேடி வருவார். நிச்சயம் அவரை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் தங்கமே. கோபத்தை சற்று தூரத்தில் எறிந்துவிட்டு உறவுகளை புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி வெற்றி பாதையில் தான் பயணிக்கப் போகின்றாய். உன்னுடைய கஷ்ட காலத்தில் எப்படி உன்னுடன் துணை இருந்தேனோ அதே போல உன்னுடைய வெற்றியான காலங்களிலும் நான் இருப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.